ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அத்வைதத்துல வந்து ஏகஜீவவாதம் அப்படின்னு ஒன்று உண்டு. அது நல்லா கவனிங்க, பார்க்கலாம் என்னன்னு. இப்போ வந்து நீங்க வந்து என்னோட ஸ்பீச்சை கேட்டுன்னு இருக்கேன். ஓகே, இப்போ நீங்க சப்ஜெக்ட், நான் வந்து ஆப்ஜெக்ட். ஓகே, ஏகஜீவவாதத்துல என்ன சொல்றதுன்னா, ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் இருக்கு. இந்த கேட்கிற ஒருத்தர் தான் இருக்கார். இப்போ நீங்க கேட்கறது பாருங்க, நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க. இந்த என்டையர் யூனிவர்ஸ்லயுமே எல்லா விஷயமுமே உங்களுக்கு தான் நடக்கிறது. இப்போ நான் வந்து பேசுறேனே அப்படின்னா கூட இது வந்து உங்க மைண்ட்லேருந்து இன்வாலன்ட்ரிலி you projected. இப்போ வந்து இந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கிறவர் அவர் வந்து கோமாவுக்கு போயிட்டாலோ மயக்க நிலைக்கு போயிட்டாலோ பேசின்னு இருக்கிற நாள்லேருந்து ஆரம்பிச்சு இந்த என்டையர் உலகமுமே வந்து இல்லை. அதுக்கு வந்து தனியா சாட்சி வேற யாரும் கிடையாது. சாட்சி யாருன்னாக்க கேட்டுன்னு இருக்கிற ஒரே ஒருத்தர் தான். இப்போ இந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு பார்த்துன்னு இருக்கிற ஒரே ஒருத்தர் தான். There was ever only one Jeeva. அது வந்து இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிற நீங்க தான். உங்களுக்கு தான் எல்லாமே நடக்கிறது. நீங்க தான் எல்லாரையும் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க இமேஜா. இப்போ எனக்குன்னு தனித்தன்மை கிடையாது. ஏன்னா நான் வந்து object. In your consciousness I am the object. So அந்த பிரகாரம் பார்த்தாக்க அதனாலதான் ரமணர் வந்து நான்கு இம்பார்ட்டன்ஸ் கூட, நீ யாருன்னு பாரு அப்படின்னு ஏன் சொன்னார் அப்படின்னாக்க, மற்ற எல்லாருமே ஆப்ஜெக்ட்ஸ் தான். நீங்க என்ன மாதிரி வேணாலும் விவரிக்கலாம். இப்போ வந்து இப்போ நீங்க இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து உங்களை புகழ்ந்தாலோ இல்லை உங்களை வைதா கூட அந்த எமோஷன்ஸ் வந்து உங்களுக்குள்ளதான் உண்டாகணும். இப்போ நீங்க கேட்கிற கேட்கிற ஒரு மயக்க நிலைக்கு போயிட்டாக்க நான் புகழறதுக்கோ இல்லை இகழறதுக்கோ ஒரு வேல்யூ கிடையாது. ஏன்னாக்கா அதை வந்து எங்க நான் போய் புகழ்வேன், வித் ரெஃபரன்ஸ் டு யாரு? இப்போ நான் அப்போ என்னன்னாக்க, நினைவு தப்பாம நீங்க இருக்கும் பொழுது ஏற்படுறது தான் இந்த என்டையர் ட்ரீம் உலகமுமே. இந்த ஒரு ஆசாமி தான் இருக்கார், அவருக்கு தான் அத்தனையும் நடக்கிறது அப்படிங்கிறது ஏகஜீவவாதம். அது பிரகாரம் வந்து பார்த்தாக்க நம்ம இந்த ஈஸ்வரன்லேருந்து எல்லாமே நீங்க உங்களுக்குள்ளேருந்து இன்வாலண்டரிலியா ப்ரொஜெக்ட் ஆனது. ஆனா என்ன அப்படின்னாக்க, அந்த ஈஸ்வரன் இன்வாலண்டரிலின்னு ஏன் ஒரு இது போடுறேன் அப்படின்னாக்க, ஜென்மாந்திரமா நிறைய மெமரிஸ் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி விதவிதமா இந்த ஜீவன் கனவு காண்றான். இந்த ஒரு ஜீவன் ரியலைஸ் ஆயிடுச்சா ஆயிட்டாக்க இந்த உலகமே கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ட்ரீமர் ஒருத்தர் தான் அப்படின்னு வந்து ரமண மகரிஷியும் இதை வந்து ஏத்துன்னு இருக்கார். இது வந்து பிரமாணம் கேப்பல், அதனால குருவாச்சக கோவையிலன்னு சொல்றேன். பட் இது குருவாச்சக கோவை ரமண மகரிஷியோட டீச்சிங்ஸ்ல இருக்கிறது இது. பட் அதை தவிர வந்து இதுக்கு முன்னாடியே ஆதிசங்கர பரமாச்சாரியாரோட இது கிரந்தங்கள் எல்லாமே இந்த ஐடியா இருக்கு. திருக்திருஷ்ய விவேகத்துல கூட இது இருக்கு, நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட் இது. வந்து பிலாசபியே இல்லை, நடைமுறையில நம்ம வந்து இதை உணரலாம். அதாவது Five thirty four verse ஏகஜீவத்தை பத்தி வந்து சொல்றார். ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் குருவாச்சக கோவை muruganar compile பண்ண புக்கு, டேவிட் காட்மேனோடது. நான் அதை அப்படியே இங்கிலீஷ்ல இருக்கிறத வாசிக்கிறேன். Let the heroic one who possesses a powerful intuition accept that the jiva is only one and thus become firmly established in the heart. In order to satisfy those persons in whom this intuition has not blossomed, agree with their view that jivas are many. ஆனா வந்து ஒன்லி ஒரு ஜீவா தான் இருக்கு. ரமணர் எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. Jiva is called so because he sees the world. A dreamer sees many jivas in a dream. இப்போ நீங்க வந்து என்ன பார்க்கிறீர்கள், சுத்தி நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கேன், but all of them are not real. The dreamer alone exist. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒருத்தர் தான் சத்தியம்ங்கிற ரமணர். The dreamer alone exist and he sees all. So it is with the individual and the world. There is the creed of only one self, which is also called the creed of only one jiva. It says that the jiva is the only one who sees the whole world and the jivas therein. It is a fundamental tenet of Advaita that the world is projected by the individual mind that sees it. அவ்வளவுதான். இப்போ இந்த வேர்ல்டை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணது எப்படின்னாக்க இண்டிவிஜுவல் மனசு தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் வந்து சிருஷ்டி திருஷ்டிவாதம் அப்படின்னு ரமணர் வந்து உள்ளது நாற்பதுலையும் வந்து இதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அதனால வந்து ஈஸ்வரன் அப்படிங்கிறது கூட இந்த இந்த மனசு இருக்கு பாருங்க, இந்த மனசோட நினைவு இருக்கிற வரையும் தான், அந்த கான்சியஸ்னஸ் இருக்கிற வரையும் தான் ஈஸ்வர சிருஷ்டி இருக்கும். இந்த கான்சியஸ்னஸ் போயிடுச்சுனாக்க இந்த ட்ரீம் வந்து சிம்பிளி போயிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வியே அர்த்தம் கிடையாது. ஒரு ட்ரீம் இது, இது பிறந்ததுலேருந்து ஆரம்பிச்சது, இது இது இறப்பு வரையும் ஒரு ஜீவன் வந்து இது ட்ரீம் பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இதை ட்ரீம் அப்படின்னு திருப்பி திருப்பி மனனம் பண்ணி மனனம் பண்ணி இதுலயே வந்து நம்ம வந்து மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைஞ்சிடலாம் இப்பவே. ஸோ வந்து பிரம்மலோகம்லாம் போகவே வேண்டாம். எனக்கு என்ன லோகம் போனாலும் இந்த ஜீவன் கல்பனை பண்ணிக்கிறது தான் அத்தனையும். ஸோ இந்த ஜீவனுக்கு தவிர்த்து வந்து தனியா வந்து சத்தியலோகமோ பிரம்மலோகமோ பாதாள லோகமோ ஸ்வர்க்கமோ நரகமோ எதுவுமே இந்த ஜீவனுக்கு அந்நியமா இருக்க முடியாது. இந்த ஜீவன் தான் கல்பிச்சுக்கிறான். என்ன நடந்தாலும் சரி இவனோட கான்சியஸ்னஸ்ல தான் அது நடக்கிறது அப்படிங்கிறத சொல்றது தான் அந்த ஏகஜீவ பிரின்சிபல். பெயர் நினைந்தரவை பிடித்தெழுத்தனையும் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விட்டுவிட பெயா பிடித்தனை பேயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானன் பற்றின்று வாடாமல் பற்றுக்கூடாய்க்கு அருணாச்சலா, ஏனிந்த உறக்கம் இணைப்பிற்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.